வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டின் ஆன்மீக புகழின் சின்னமாக விளங்கும் மதுரை நகரத்தின் கோவில்கள் பற்றி இன்றைக்கு நாம் பேசப் போகிறோம். இந்த வீடியோவில் மதுரையின் முக்கியமான கோவில்களை பற்றிய தகவல்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள உள்ளோம். இந்த தலங்கள் மட்டுமல்லாமல் மதுரை நகரம் முழுவதும் ஆன்மீகத்தின் நிறைவான ஒரு மையமாக திகழ்கிறது. அந்த நகரத்தின் கோவில்களின் தனிச்சிறப்புகளையும் பண்டைய காலத்தில் இவைகளின் பங்களிப்பு எவ்வாறு இருந்தது என்பதையும் நாம இன்னைக்கு பார்க்கப் போறோம். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். மதுரை தமிழ்நாட்டின் ஆன்மீகத்தின் இதயமாக கருதப்படும் ஓர் அற்புதமான நகரமாகும். இந்நகரம் இந்தியாவின் மிகப் பழமையான நகரங்களில் ஒன்றாகும். மேலும் அதன் முக்கியத்துவம் அங்குள்ள மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மூலம் உலக அளவில் அறியப்படுகிறது. மதுரை என்பது தமிழர்களின் ஆன்மீக கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. மேலும் இது தமிழர்களின் வாழ்க்கையின் மையமாக விளங்குகிறது. இங்கு உள்ள கோவில்கள், குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், தமிழ்நாட்டின் ஆன்மீகத்தையும் பண்பாட்டையும் உலகிற்கு வெளிப்படுத்துகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பாரம்பரியமும் கலைச்செயல் கூடமும் கொண்டது. இந்த கோவிலின் பண்டைய கால கட்டமைப்புகள் தமிழகத்தின் கட்டுமான கலையின் சிறப்பையும் பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகின்றன. கோவிலின் முக்கிய அம்சங்களில் ஒன்று அதன் உயர்ந்த கோபுரங்களாகும். இவை வானத்தில் உயர்ந்து பக்தர்களுக்கு தெய்வத்தின் மகத்துவத்தை உணர்த்துகின்றன. மேலும் கோவிலின் கருவறை பக்தர்களுக்கு அமைதியையும் ஆன்மீகத்தையும் தரக்கூடியதாக உள்ளது. இதன் உள்ளிருப்பும் அமைப்பும் தெய்வத்தின் திருவுள்ளம் எனப்படும் சந்நிதியை அனுபவிக்க வைக்கின்றது. மதுரை கோவிலின் வரலாறு மிகவும் மிகுந்ததொரு தன்மையுடையது. இது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. மேலும் சோழர், பாண்டியர் மற்றும் நாயக்கர் ஆகியவற்றின் ஆட்சி காலங்களில் அதன் வடிவமைப்பு மேலும் வளம் பெற்றது. இந்த கோவில் தமிழ்நாட்டின் ஆன்மீக மரபின் அடையாளமாகவும் தமிழகத்தின் கலையரங்கமாகவும் திகழ்கிறது. கோவிலின் சிற்பங்கள் அந்நாட்டின் கலை வளத்தை பிரதிபலிக்கின்றன. அதிலும் சிவன் மற்றும் பார்வதி, மீனாட்சி ஆகிய தெய்வங்களை பிரதிபலிக்கும் சிற்பங்கள் இந்த கோவிலின் ஆன்மீக பாங்கையும் வெளிப்படுத்துகின்றன. கோவிலில் நடைபெறும் திருவிழாக்கள் மற்றும் ஆராதனைகள் தமிழர்களின் ஆன்மீக வளர்ச்சியின் முக்கிய பகுதியாக காணப்படுகின்றன. குறிப்பாக ஆடித் திருவிழா, சித்திரை திருவிழா மற்றும் அவனித் திருவிழா போன்ற பண்டிகைகள் கோவிலின் மகத்துவத்தை மேலும் உயர்த்துகின்றன. இந்த திருவிழாக்களில் தமிழர்கள் தங்கள் ஆன்மீக பயணத்தில் தெய்வத்தின் அருளை பெற்றுக்கொள்ள விழைகின்றனர். கோவிலின் கும்பாபிஷேகம், மகா ஆபிஷேகம் போன்ற நிகழ்வுகள் பக்தர்களின் மனதிற்கு ஆன்மீக புனிதத்தை அளிக்கின்றன. Azhagar Kovil. அழகர் பக்தர்களின் மனதில் ஆழமாக இடம் பிடித்துள்ள வைகை ஆற்றின் கரையில் உள்ள அழகர் கோவிலின் தெய்வம். அழகான இயற்கை சூழலுடன் அமைந்துள்ள இந்த கோவில் தமிழகத்தின் பெருமையாக திகழ்கிறது.
வைகை ஆற்றில் அழகர் இறங்கும் நிகழ்ச்சி மிகவும் பிரபலம். இந்த நிகழ்ச்சி கோவிலின் மையமாய் இருக்கிறது. பக்தர்கள் குதூகலத்துடன் பங்கேற்கும் இந்த விழாவின் சிறப்புகளை விளக்குங்கள். அழகரின் தெய்வீக சக்தி அவனது பக்தர்களின் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுகிறது என்பதற்கான கதைகள் இருக்கின்றன. கோவிலின் சிறப்பான கட்டிடக்கலையும் அதிலுள்ள பாசுரங்களையும் விவரிக்கவும். Thirupparankundram Murugan கோவில். முருகனின் அறுபடை வீடுகளில் முதன்மையானது திருப்பரங்குன்றம். இந்த மலை கோவிலின் ஆழமான ஆன்மீகத்தையும் பண்டைய காலம் முதல் முருக பக்தர்களின் ஆசிர்வாதமும் இந்த இடத்திற்கு பெரும் மகத்துவத்தை அளிக்கிறது. இந்த மலைக்கோவிலின் அமைப்பும் அதிலுள்ள சுவடுகளும் பழமையான கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்றன. முருகனின் வாழ்க்கையிலும் இவரது தெய்வீக ஆற்றலும் பற்றி விரிவாக பேசுங்கள். கள்ளழகர் கோவில். கள்ளழகர் கோவில் மன்னர் மலை எனப்படும் அழகர் மலைக்கு அருகில் அமைந்துள்ளது. இது பெருமாளின் விஷ்ணுவின் அடியார்கள் மிகவும் மதிக்கும் ஒரு தலம். இங்கு உள்ள அழகர் மீனாட்சி அம்மனின் சகோதரர் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி மிகவும் பிரபலம். கோடை ஆழ்வார் கோவில். இந்த கோவில் திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள முருகன் கோவிலுக்கு அருகில் உள்ளது. இது பெருமாளின் ஒரு வடிவம் எனப்படும் கோதை நாச்சியாருக்காக கட்டப்பட்டுள்ளது. கோதை நாச்சியார் என்பவர் வைணவ சமயத்தில் முக்கியமான பெண் ஆழ்வார்களில் ஒருவர். திருமாலிருஞ்சோலை. திருமாலிருஞ்சோலை என்பது மதுரையிலிருந்து சில கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்துள்ள ஒரு முக்கிய திவ்ய தேசம் ஆகும். இங்கு மாலிருஞ்சோலை பெருமாள் அல்லது சுந்தரராஜன் பெருமாள் அருள் புரிகின்றார். இது வைணவ மரபின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று ஆகும். இந்த கோவில் அழகான இயற்கை சூழலால் பிரசித்தி பெற்றது. மரியம்மன் தேவஸ்தானம். மதுரை நகரின் மையப் பகுதியில் உள்ள இந்த கோவில் மரியம்மனை பிரதான தெய்வமாக கொண்டுள்ளது. இங்கு உள்ள மரியம்மன் பக்தர்களின் நன்மை மற்றும் காப்பு கொடுக்கும் தெய்வமாக காக்கின்றார். தை மாதத்தில் நடைபெறும் பூங்காவில் இந்த கோவிலின் சிறப்பு மிகுந்து காணப்படுகிறது. பழம்பட்டி பிரம்மேஸ்வரர் கோவில். பழம்பட்டி பிரம்மேஸ்வரர் கோவில் மதுரை அருகே உள்ள பழம்பட்டி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இது சிவனை பிரதான தெய்வமாக கொண்ட ஒரு பழமையான கோவிலாகும். இதன் வரலாற்றுப் பெருமையும் அங்கு நடைபெறும் திருவிழாக்களும் பக்தர்களின் மனதில் இத்தலத்தின் மகத்துவத்தை நிலைநாட்டியுள்ளன. மதுரை நகரம் முழுவதும் ஆன்மீகத்தின் நிறைவான ஒரு மையமாக திகழ்கிறது. இங்கு உள்ள கோவில்கள் தமிழகத்தின் ஆன்மீக கலாச்சாரத்தை உலகிற்கு வெளிப்படுத்துகின்றன. மதுரை ஆன்மீகத்தின் மையம். மதுரை நகரம் மட்டுமல்ல, இங்குள்ள கோவில்கள் தமிழ்நாட்டின் ஆன்மீக செல்வத்தை பிரதிபலிக்கின்றன. பண்டைய காலங்களிலிருந்து ஆன்மீக பண்பாடுகளின் களமாக இருந்த இந்த நகரம் இன்றும் அதன் சிறப்பை காக்கின்றது.
மதுரை கோவில்களை தரிசிக்கும் பக்தர்களின் அனுபவங்களும் அவர்கள் பக்தியில் உள்ள ஆழமும் இந்த நகரத்தின் ஆன்மீகத்தை மேலும் சிறப்பிக்கின்றன. பக்தர்களின் உணர்வுகளை மனதிற்குள் கொண்டு செல்லுங்கள். மதுரை அதன் கோவில்களினாலும் அதன் ஆன்மீக மரபினாலும் தமிழ்நாட்டின் இதயமாக காணப்படுகிறது. இது பக்தர்களுக்கு மட்டுமல்ல, கலைஞர்களுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஆன்மீக ஆர்வலர்களுக்கும் ஒரு முக்கிய இடமாக விளங்குகின்றது. மதுரை Meenakshi Amman Kovil தமிழர்களின் ஆன்மீக வாழ்வின் முக்கிய தலமாக இருந்து வருகிறது. இக்கோவில் அதன் தெய்வீக அழகும் ஆன்மீக நம்பிக்கையும் தமிழ்நாட்டின் அனைத்து பகுதியிலும் உள்ள மக்களின் மனதின் ஒரு பகுதியை ஆக்கி வைத்துள்ளது. இந்த கோவில் தமிழர்களின் ஆன்மீகத்தை மட்டும் பிரதிபலிக்காது, அதே சமயம் நாட்டின் கலாச்சார செழிப்பையும் வெளிப்படுத்துகின்றது. Madurai Kovil தமிழ்நாட்டின் ஆன்மீக இதயமாக விளங்குவதற்கு முக்கிய காரணம் இதன் ஆன்மீகம் மட்டுமல்ல, இது கொண்டுள்ள வரலாறு, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமும் ஆகும். இந்த கோவிலின் புனித நிலம் இங்கு வரும் பக்தர்களுக்கு தெய்வத்தின் அருளை வழங்குவதற்கு ஒரு இடமாக இருந்து வருகிறது. மதுரை கோவில்களின் பிரம்மாண்டம், அவற்றின் வரலாறு மற்றும் ஆன்மீக தூரிகையில் அவற்றின் பங்கு மாபெரும் தன்மை கொண்டவை. இவற்றின் தரிசனம் நமக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை வழங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்ல உங்க அனுபவங்களை எழுதுங்க. நன்றி.